Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் புல் அக்ரோ ரொட்டாவேட்டர் மற்றும் ஹவார்டு ரொட்டாவேட்டர் இந்த ரெண்டும் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். புல் அக்ரோ ரொட்டாவேட்டர் மற்றும் ஹவார்டு ரொட்டாவேட்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இரண்டு ரொட்டாவேட்டருக்குமே பார்த்தீங்கன்னா விலை வந்து ஓனர் தரப்புலேருந்து தனித்தனியாக வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் வீடியோ வந்து டீட்டெயிலாக பார்த்துட்டு உங்களுக்கு எந்த ரொட்டாவேட்டர் தேவைப்படுதோ நீங்கள் அதுக்கப்புறம் வந்து ஓனருக்கு வந்து கால் பண்ணி பேசிக்கலாங்க. முதலாவதாக பார்க்குற ரொட்டாவேட்டர் வந்து புல் அக்ரோ ரொட்டாவேட்டருங்க. புதிய ரொட்டாவேட்டர் தான். இந்த ரொட்டாவேட்டர் வந்து நாற்பத்தி ரெண்டு கத்தி rotavator, single speed with gear drive ஆப்ஷனோட வர ரொட்டாவேட்டருங்க. நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டாவேட்டர். இந்த புல் அக்ரோ ரொட்டாவேட்டருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி பதினைந்தாயிரம் ரூபாய் வந்து ஃபைனல் ரேட்டாக வந்து கேட்குறாங்க. ஒரு லட்சத்தி பதினைந்தாயிரம் ரூபாய் வந்து ஃபைனல் ரேட்டாக வந்து கேட்குறாங்க. அடுத்ததாக ஹவார்டு ரோட்டாவேட்டருடைய விவரங்கள் பற்றி பார்ப்போங்க. ஹவார்டு ரோட்டாவேட்டருடைய மாடல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. நாற்பத்தி ரெண்டு கத்தி rotavator, multi speed with gear drive ஆப்ஷனோட வர ரோட்டாவேட்டருங்க. இந்த ஹவார்டு ரோட்டாவேட்டருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சம் ரூபாய் வந்து ஃபைனல் ரேட்டாக வந்து கேட்குறாங்க. ஒரு லட்சம் ரூபாய் வந்து ஃபைனல் ரேட்டாக வந்து கேட்குறாங்க. இந்த புல் அக்ரோ ரோட்டாவேட்டர் மற்றும் ஹவார்டு ரோட்டாவேட்டர் ரெண்டுமே இருக்கிற இடம் திண்டுக்கல்ல தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. புல் அக்ரோ ரோட்டாவேட்டர் மற்றும் ஹவார்டு ரோட்டாவேட்டர் உங்களுக்கு எந்த ரோட்டாவேட்டர் வந்து தேவைப்படுதோ வீடியோ டீட்டெயிலாக பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாங்க. இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டாவேட்டர், கலபைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.